John Louis Memory ஸ்கூலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு செமையான சேலஞ்ச் பண்ண போறோம். இயக்க விதிகள், அதாவது லாஸ் ஆஃப் மோஷன் பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்னு டெஸ்ட் பண்ணலாமா? இது ஒரு 10 கேள்வி பிரெயின் ஒர்க் அவுட் மாதிரி. பயப்படாதீங்க, இது பரீட்சை இல்ல, ஒரு ஜாலியான பயிற்சி தான். சரி, உங்க இயற்பியல் அறிவை சோதிக்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, நம்ம சேலஞ்சோட முதல் ரவுண்டு கூட போலாம். முதல் 5 கேள்விகள் ஃபோர்ஸ், கிராவிட்டி, மொமெண்டம் இந்த மாதிரி விஷயங்களை சுத்தி தான் இருக்க போகுது. சரி, நம்ம முத கேள்வி. ஒரு பொருள் ஒரு சீரான வட்டப்பாதையில சுத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொருளை மையத்தை நோக்கி இழுக்கிற ஒரு விசை இருக்கு இல்லையா? அந்த மைய நோக்கு விசை செய்யற வேலை என்ன? யோசிச்சு பாருங்க. சரி, பதில் என்னன்னா செய்யப்பட்ட வேலை 0. ஆமா, 0. ஏன் அப்படி? ஏன்னா வட்ட இயக்கத்துல அந்த விசை எப்பவுமே மையத்தை நோக்கி இருக்கும். ஆனா பொருள் நகர்ற திசை அந்த விசைக்கு செங்குத்தா, அதாவது 90 டிகிரியில இருக்கும். இயற்பியல் விதிப்படி விசைக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் 90 டிகிரி கோணம் இருந்தா அங்க வேலை நடக்கலன்னு அர்த்தம். சிம்பிள் லாஜிக் தான். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு போலாம். நீங்க பூமியோட துருவ பகுதிக்கு, அதாவது போலுக்கு போனா உங்க எடை கொஞ்சம் அதிகமாகும். அதுவே நிலநடுக்கோட்டுக்கு, ஈக்குவேட்டருக்கு வந்தா எடை கொஞ்சம் குறையும்னு சொல்றாங்க. ஏன் எந்த வித்தியாசம்? இதுக்கு ரெண்டு சூப்பரான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, பூமியோட ஷேப்பு. பூமி ஒரு பர்ஃபெக்ட் உருண்டை இல்ல, துருவங்கள்ல கொஞ்சம் தட்டையா இருக்கும். அதனால அங்க நாம பூமியோட மையத்துக்கு பக்கத்துல இருப்போம், ஈர்ப்பு விசையும் அதிகமா இருக்கும். ரெண்டாவது, பூமியோட சுழற்சி. பூமி சுத்துறதால வர்ற மையவிலக்கு விசை ஈக்குவேட்டர்ல ஈர்ப்பு விசைக்கு எதிரா செயல்பட்டு நம்ம எடைய லேசா குறைக்குது. ஆனா போல்ல இந்த விளைவு இருக்காது. அதனாலதான் அங்க எடை அதிகம். இது ஒரு கிளாசிக் பிசிக்ஸ் பசில். கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்க ஒரு பெரிய பனிப்பாறை மேல நிக்கிறீங்க. அங்க உராய்வே இல்ல, ஃப்ரிக்ஷனே இல்ல. நீங்க எப்படி கரைக்கு போவீங்க? தள்ளினா நகர முடியாது, நடந்தா நகர முடியாது. என்ன பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் ஒரு பொருளை, உதாரணத்துக்கு உங்க ஷூவை கரைக்கு எதிர் திசையில தூக்கி எறியணும். ஏன்? இதுதான் நியூட்டனோட மூணாவது விதி. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. நீங்க ஷூவை முன்னாடி எறியறது வினை. அதுக்கு எதிர்வினையா அந்த ஷூ உங்களை பின்னாடி, அதாவது கரை பக்கம் தள்ளும். சூப்பர்ல? இப்போ கார் சேஃப்டி பத்தி ஒரு கேள்வி. புது கார்கள்ல கிரம்பிள் ஜோன்ஸ்னு ஒன்னு இருக்கும். அதாவது ஆக்சிடென்ட் ஆனா காரோட முன்பகுதியும் பின்பகுதியும் ஒரு தகர டப்பா மாதிரி நசுங்கிடும். இது எதுக்குன்னு தெரியுமா? இது எந்த பிசிக்ஸ் பிரின்சிபல்ல வேலை செய்யுது?
இதுக்கு பேரு இம்பல்ஸ் மொமெண்டம் தியரம், அதாவது கணத்தாக்கு உந்தம் தத்துவம். ஒரு மோதல் நடக்கும்போது அந்த மோதல் ஏற்படுற நேரத்தை அதிகப்படுத்தினா நம்ம மேல படுற விசையோட தாக்கம் ரொம்பவே குறைஞ்சிரும். இந்த கிரம்பிள் ஜோன்கள் நசுங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த சின்ன டைம் கேப் தான் நம்ம உயிரை காப்பாத்துற பெரிய விசையை குறைக்குது.
சரி, அஞ்சாவது கேள்வி. இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. ஒரு பெரிய கோளம் இருக்கு, ஆனா அது உள்ளுக்குள்ள காலியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த கோளத்துக்குள்ள எங்கேயாவது ஒரு பொருளை வச்சா அது மேல எவ்வளோ ஈர்ப்பு விசை இருக்கும்? ரொம்ப அதிகமா இல்ல மையத்தை நோக்கியா? பதில் என்னன்னா 0, 0. ஆச்சரியமா இருக்குல்ல? இதுக்கு பேரு நியூட்டனோட ஷெல் தியரம். அதாவது அந்த கோளத்தோட ஒவ்வொரு பகுதியும் அந்த பொருளை இழுக்கும். ஆனா எல்லா பக்கத்துல இருந்து இழுக்கிறதால எல்லா விசைகளும் ஒன்னே ஒன்னு கேன்சல் பண்ணி கடைசியா நிகர விசை 0 ஆகிடும். சூப்பர்! முதல் 5 கேள்வி முடிஞ்சது. நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்த 5 கேள்விக்கு போகலாமா? வாங்க பார்க்கலாம். அடுத்த கேள்வி ரிலேட்டிவ் மோஷன் பத்தி. ஒரு ட்ரெயின் ஒரே வேகத்துல போகல, அதோட வேகம் அதிகமாயிட்டே இருக்கு, அதாவது ஆக்சலரேட் ஆகுது. அந்த ட்ரெயின்ல நீங்க நின்னுட்டு ஒரு பந்த சும்மா கீழே போடுறீங்க. அது எங்க விழும்? உங்க காலுக்கு நேரா, உங்களுக்கு முன்னாடி, இல்ல பின்னாடி?
கரெக்டான பதில் உங்களுக்கு பின்னாடி விழும். ஏன்னா நீங்க பந்த கையிலிருந்து விட்டதும் அது அந்த நொடியில ட்ரெயினுக்கு இருந்த வேகத்துல தான் கெடிமட்டமா போகும். ஆனா நீங்களும் ட்ரெயினும் தொடர்ந்து ஆக்சிலரேட் ஆகி வேகமா போயிட்டே இருப்பீங்க. அதனால ட்ரெயின் பந்த முந்திட்டு போயிடும், அது உங்களுக்கு பின்னால விழும்.
இது ஒரு நேரடியான கேள்வி. ஒரு மீட்டர் ஸ்கேல் இருக்கு. அதோட சென்டர்ல, அதாவது 50 சென்டிமீட்டர்ல அதை பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதோட ஒரு முனையில 0 சென்டிமீட்டர்ல 20 நியூட்டன் எடை தொங்க விடுறோம். மறுமுனையில, அதாவது 100 சென்டிமீட்டர்ல அதை திரும்பவும் பேலன்ஸ் பண்ண எவ்வளவு எடை வைக்கணும்?
இது ரொம்ப ஈஸி. பதில் 20 நியூட்டன் தான். பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ் படி மையப்புள்ளியிலிருந்து தூரம் சமமா இருந்தா ரெண்டு பக்கமும் இருக்கிற விசையும், அதாவது எடையும் சமமா இருக்கணும். இங்க ரெண்டு பக்கமும் 50 சென்டிமீட்டர் தூரம் இருக்கு, அதனால எடையும் சமமா தான் இருக்கணும்.
துப்பாக்கி சுடும்போது அதை பின்னாடி தள்ளும் இல்லையா? அதுக்கு பேரு ரீகாயில். இப்போ கேள்வி என்னன்னா, ஒரே துப்பாக்கியிலிருந்து ரெண்டு வேற வேற எடையுள்ள குண்டுகளை சுடுறோம். லேசான குண்டா இல்ல கனமான குண்டா, எது அதிக ரீகாயில உருவாக்கும்?
பதில் கனமான குண்டு தான். இதுக்கு காரணம் கான்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம் விதி. குண்டுக்கு முன்னாடி போறதுக்கு எவ்வளவு மொமெண்டம் கிடைக்குதோ அதே அளவு மொமெண்டம் துப்பாக்கிக்கு பின்னாடி வரணும். கனமான குண்டுக்கு நிறை அதிகம், அதனால அதோட மொமெண்டமும் அதிகம். அதை பேலன்ஸ் பண்ண துப்பாக்கியோட ரீகாயிலும் அதிகமா இருக்கும்.
அடுத்தது ஒரு முக்கியமான கான்செப்ட், எஸ்கேப் வெலாசிட்டி, அதாவது விடுபடு திசைவேகம். ஒரு பொருளுக்கு பூமியோட விடுபடு திசைவேகத்தை கொடுத்தா என்னாகும்? ரொம்ப சிம்பிள். அது பூமியோட ஈர்ப்பு விசையிலிருந்து முழுசா தப்பிச்சு விண்வெளிக்கே போயிடும். அதுக்கப்புறம் திரும்பி வரவே வராது. ஒரு கிரகத்தோட ஈர்ப்பு பிடியிலிருந்து நிரந்தரமா விடுபடுறதுக்கு தேவையான மினிமம் வேகம் தான் இந்த எஸ்கேப் வெலாசிட்டி. சரி, நம்மளோட கடைசி 10வது கேள்விக்கு வந்தாச்சு. இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குழப்பத்தை தீர்க்கும். ஒரு சின்ன தள்ளுவண்டி மேல ஒரு மரக்கட்டை இருக்கு. அந்த வண்டியை திடீர்னு வேகமா முன்னாடி இழுக்கிறோம். அந்த மரக்கட்டையும் வண்டியோட சேர்ந்து முன்னாடி நகரணும் இல்லையா? அப்படி நகர வைக்கிற விசை எது? நிறைய பேரு இனர்ஷியா, அதாவது நிலைமாம்னு சொல்லுவாங்க. ஆனா அது தப்பு. இனர்ஷியா ஒரு விசை கிடையாது, அது இயக்க மாற்றத்தை எதிர்க்கிற ஒரு குணம் மட்டும்தான். உண்மையான பதில் ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன், அதாவது நிலை உராய்வு விசை. வண்டிக்கோ மரக்கட்டைக்கும் நடுவுல இருக்கிற அந்த உராய்வு விசை தான் மரக்கட்டைய வண்டியோட சேர்த்து இழுத்துட்டு போகுது.
சூப்பர், நம்ம சேலஞ்சை முடிச்சிட்டோம். நாம பார்த்த 10 கேள்விகளுக்கும் அதுக்கு பின்னாடி இருந்த முக்கிய கான்செப்டுகளுக்கும் இது ஒரு சின்ன சுருக்கம். வட்ட இயக்கம், பூமியோட ஈர்ப்பு விசை, நியூட்டனோட விதிகள், கார் பாதுகாப்பு, எஸ்கேப் வெலாசிட்டி, உராய்வு விசைன்னு எவ்வளவு விஷயங்களை கவர் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ரிவிஷனா இருக்கும்னு நம்புறேன்.
இந்த 10 கேள்வி சேலஞ்சில் கலந்துகிட்ட உங்களை எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. நாம இன்னைக்கு பார்த்த இந்த 10 பிசிக்ஸ் பிரின்சிபிள்ஸ்ல எதை நீங்க உங்க டெய்லி லைஃப்ல அடிக்கடி பாக்குறீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளோட அடுத்த விளக்க காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.